தங்கமே, என்ன பண்றீங்க? சிரிக்கிறீங்களா? அம்மாக்கு தான் மனசு கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது? இனி நம்ம அங்கே போயிட்டோம்னா நம்மளை வீட்டு வேலையெல்லாம் பார்க்க சொல்லுவாங்க. இனிமே அம்மா உங்க கூட இப்படிலாம் உட்காந்து பேச முடியாது, சிரிக்க முடியாது. உன்னையே எப்பவும் அம்மா எடுத்துக்கலாம் நடக்க முடியாது. இங்கே உன் பாட்டி இருக்கனால நம்ம ரெண்டு பேரும் நல்லா பார்த்துக்கிடுதாவ. நம்ம அப்பா வீட்டுக்கு போயிட்டோன்னு வைவேன், அங்கே அப்பாவோட அம்மா இருக்கால, உங்க பாட்டி அத்தையும் சேர்ந்து நம்மளை எல்லா வேலையும் வாங்க வைப்பாவ. உன்னை எடுத்துட்டு நடக்கக்கூட ஆள் இருக்காது மக்களே. என்ன செய்ய போறோம்னு தெரியல. அம்மைக்கு ஒரு கவலையா இருக்கு. யார்கிட்ட சொல்லுது என்னன்னே தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு பேர் வச்சிருமா? அந்த ஆளை உங்க அப்பா தான் நம்ம ரெண்டு பேரையும் கார்ல ஏற்றி கூட்டிட்டு போயிடுவோம். அந்த கைதியெல்லாம் சீப்பில் பிடிச்சி போட்டு கூட்டு போக பத்தியா, அந்த மாதிரி நம்மளையும் கூட்டு போய் அங்கே அடைச்சி போட்டுருவோம் மக்களே. உங்க அப்பா ரொம்ப நல்லவர், பாசமா இருப்பாரு. என்ன அவங்க அம்மையை எதிர்த்து பேசவே மாட்டாரு பார்த்துக்க. பயந்து போய் அப்படியே நம்மளை தான் அடங்கி அடங்கி போக சொல்லுவாரு. என்னத்த செய்ய, அம்மைக்கும் அவ்வளவா வாய் பேச தெரியாதா? பயந்து பயந்து போவேன். இனி எல்லா வேலையும் பார்க்கணும், உன்னையும் என்னால் கவனிச்சுக்க முடியாது. என்ன செய்ய போறேனே தெரியல அம்மா, பயமா இருக்கு மக்களே. என்ன அம்மா பிள்ளையும் பேச்சு நடக்க போலையே. ஆ ருக்கம்மா, சும்மா உனக்கு கொஞ்சிட்டு இருந்தேம்மா. அழகா பார்த்துட்டு இருக்கான் பத்தியில, அதான் பேசிட்டு இருந்தேன். பரவாயில்லட்டி, ட்ரெஸ் அழகா சேர்ந்துட்டு போலையே. ஆமா ருக்கம்மா, நீங்களாம் எடுத்துட்டு வந்து உடுப்புது, அதை தான் போட்டு விட்டேன். இன்னைக்கு பேர் வைக்க அன்னைக்கு போடவுமேன்னு போட்டு விட்டேன். நல்லா இருக்கா பத்தியில? கரெக்டா அவனுக்கே தச்ச மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு மக்கள். இந்த கலரு ராணி தான் நல்லா இருக்குன்னு எடுத்தா பார்த்துக்க. நல்லா இருக்கு பிள்ளைக்கு போட்ட உடனே. உன் வீட்டுக்காரன் வந்தானே காப்பி எதுவும் போட்டு கொடுத்தியாட்டி எங்க ஆளையே காணோம். ஏதோ பொருள் வாங்கணும்னு கடைக்கு போயிருப்பாவ போல ருக்கம்மா. இப்போ வந்துருவாவ. வந்தவொடனே ஒன்றும் சாப்பிடல. சாப்பிட சொன்னதுக்கு இப்போ வந்துறேன்னு ஓடி இருக்காவ. என்னமோ இந்த டெக்கரேஷன் ஆளுவ என்னமோ கேட்டிருப்பாவ போல, அதனால போயிருக்காவம்மா. உங்க அலங்காரம்லாம் முடிஞ்சிட்டுல உங்க அம்மா சொன்னா? எல்லாரையும் தாட்டி விட்டேன்ல சொன்னா? எல்லாம் முடிஞ்சிட்டுமா. அவியலுக்குள்ள துட்டு கொடுத்துட்டு அவைய என்ன கேட்டாவன்னு எனக்கு தெரியல, ஏதோ கேட்டுருவா போல. அதை வாங்கி கொடுத்துட்டு வந்துறேன்னு சொல்லிட்டு போயிருக்காவம்மா. இப்போ வந்துருவாவளா இருக்கும். எங்க அம்மையை பத்திலாம் ருக்கம்மா? ஏட்டி, ஓ மாமியாவும் நாத்தனாலும் வந்திருக்காளுவ. அங்க மண்டபத்துல போய் இருக்காளுவட்டி. வீட்டுக்கு வந்தா காத்து பத்தாதான். மண்டபத்துல ஏசி போட்டிருக்குன்னு சொன்னோன்னே எல்லாம் அங்க போய் இருக்காளுவ. அவ்வளோ பார்க்கணும்ல, அதனால உங்க அம்மா வாடி இருக்கா. என்ன ருக்கம்மா சொல்லுதியா? என் மாமியாவும் நாத்தனா வந்துட்டாவளோ? பாத்தீங்களா, பிள்ளைய கூட வந்து பார்க்காம நேரா அங்க போய் இருந்துட்டு பாத்தீங்களாமா? விடுட்டு, எல்லாம் நல்ல மனசுக்காரியெல்லாம் இருப்பாளுகளா. இப்படி ரெண்டு ஆவாத சிரிக்கியலும் கூட்டத்தில் இருக்க தான் செய்தாளுவோ கல்லு மனசுக்காரியே. இந்த பிள்ளை எப்படிதான் பார்க்காம அவளுக்கு போத்தோன்னு தெரிய மாட்டேங்கி. எவ்வளோ நாள் ஆயிட்டு, ஒரு மாசத்துக்கு மேலே இருக்குமா இங்கே வந்து. இவ்வளோ நாள் கழிச்சு வாராலே பேரனை ஓடி வந்து பார்க்கணும் எடுக்கணும் கொஞ்சம்னு ஏதாவது நினப்பு இருக்கா பாரு. ஆத்தாளும் மவளும் நல்ல மேக்கப் போட்டுக்கிட்டு ஆடிட்டு வந்து நேராக போய் மண்டபத்தில் இருந்தாச்சு பார்த்துக்க. இங்கே வந்து அவளுக்கு சூடு எடுக்குதாம்மா. சூடு என்னமோ பிறந்து வளர்ந்ததுலேயே ஏசியில் வளர்ந்த மாதிரி அந்த இது படுதா. அப்படிதான் ருக்கம்மா பண்ணுவாங்க. இவங்கள்ட்ட எல்லாம் போய் எப்படிதான் நான் இருக்க போறேன்னு நினைச்சாலே எனக்கு காய்ச்சலே வருது ருக்கம்மா. எங்க அம்மா அதுக்கு மேலே பாவம் ஒரு வாய் கூட பேச மாட்டேங்க. அவி என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டிட்டு வீக்கா. எங்க வீட்டுக்காரவே அதுக்கு மேலே அவி அம்மா என்ன சொன்னாலும் ஏற்று கேள்வி கேட்காம அப்படியே அமைதியாக இருப்பாவம்மா. விடு விடு மக்களை, எந்த பிரச்சனையும் நம்ம பிரச்சனைன்னு எடுத்துக்கிற வரைக்கும் தான் கவலை பார்த்துக்க. பிரச்சனை அந்த ஆளை விட்டு மனசுல எல்லாம் போட்டு ஏற்றிக்கிடாத. பிள்ளையும் உன்னையும் உடம்ப பார்த்துக்கிட்டு மக்களே, பிள்ளைய கவனிச்சுக்கிட்டு நீ அதெல்லாம் என்னன்னாலும் பார்த்துக்கிடலாம். அப்படிலாம் ஒன்றா கூட்டு போகணும் வைக்கணும்னு சொன்னாங்கன்னா நாங்கள் எல்லாம் இருக்கோம்ல, அதெல்லாம் ராணி லட்சுமி எல்லாம் இருக்கோம்ல, அப்படிலாம் ஒன்றும் விட மாட்டோம். என்ன நாட்டு நடப்பு தெரியாத அவளுக்கு? எந்த வீட்டில் பிள்ளை பெற்றோன்னே 60 நாள்ல அனுப்பி வச்சிருக்காவ. ஒன்றா 3 மாதம் இல்லைன்னா 5 மாதம் 7 மாதம் தான். நீ பாட்டில் இரு, அதுக்கு மேலே அவ ஒத்துக்கிடலைன்னா அவ பாட்டு போயிட்டு போறா. நீ உங்கள் வீட்டுக்கார ஒரு வாடகை வீடு எடுக்க சொல்லி அங்கே போய் இரு மக்களே. என்னத்துக்கு இல்லைன்னா இங்கே இரு, ஒத்த பிள்ளை தான் உங்கள் அம்மைக்கு யார் துணை இருக்கா? நீ உன் மாப்பிள்ளை இங்கனக்குள்ளே இருங்க.
மல்லியாக்கு என்ன நாலஞ்சு பிள்ளைகளா இருக்கு, ஆம்பளை பையனா இருக்கு, இந்த வீட்டை ஆளுது அதுக்கும் கூட இருக்கக்கும். யாருமே இல்லைல்ல மக்களே, நீ ஒத்த பிள்ளை தானே அவளும் பெற்று வச்சிருக்கா. நீ உங்க வீட்டாரையும் பாட்டுக்கு நீ பாட்டில் இரு. நீ எதுக்கு அங்கே போய் இம்சை அனுபவிச்சுட்டு இருக்கணும்? போதும், பட்டதெல்லாம் போதும், நீ பாட்டில் பயப்படாம இரு. அது அம்மா நேற்றுலேருந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. வந்து எதுவும் கூட்டிகிட்டு போயிட்டான்னு வையலேன், அங்கே போய் பிள்ளை எடுக்கக்கோ வைக்கிறக்கோ ஆளே இருக்காது. அவனையும் கவனிக்க முடியாமல் என்னையும் பார்த்துக்கிட முடியாமல் பொழுதன்னைக்கு வீட்டு வேலை பார்க்க மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் நீ பயப்படாமல் இரு அனு, உன்னை அப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. நாங்கள்லாம் இருக்கோம்ல, பிறகு நாங்கள் என்னத்துக்கு? அதெல்லாம் நாங்கள் பேசி இது பண்ணி விட்டுக்கிட்டோம். நீ பாட்டில் இரு. சாப்பிட்டியா? இட்லி எடுத்துகிட்டு வரட்டுமா? இன்னும் சாப்பிடல ருக்கம்மா. அடி பிள்ளை பெத்தக்காரிக்கு இன்னும் பால் குடிக்கவளுக்கு சோறு கொடுக்காம இருக்காளுவ. இரு மக்களே, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆ சரி ருக்கம்மா, எங்கள் அம்மையை கொஞ்சம் வர சொல்லுதிடா. ஆ சரி டி சொல்லுதேன். பிள்ளை பார்த்துக்கிடணுமா? யாருக்கையில கொண்டு கொடுக்கவா? இல்லை ருக்கம்மா, அவன் அழுவாம தானே இருக்கா, நான் பார்த்துக்கிடியே. எல்லாரும் ஒரு ஒரு வேலையாக அலைஞ்சிட்டு இருக்காவ. ராணியக்கா லட்சுமி அக்காலாம் பார்த்து எல்லாம் கோலம் போட்டுட்டு ஒவ்வொரு ஒரு வேலையாக அலைஞ்சிட்டு இருக்காவ. இருக்கட்டுமா, நான் பார்த்துக்கிடியே. ஆ சரி மக்களே, நான் போய் சாப்பிடுறதுக்கு இட்லி எடுத்துட்டு வரேன் என்ன? ஆ சரிம்மா. சே எப்படிதான் இப்படி கல் மனசை இருக்க தோணுதுன்னே தெரியல. இதுவும் ரெண்டு மக்களை பெத்தா தானே, அவைய மயனோட பிள்ளைய தானே பார்க்க கூட வராம இப்படி போய் மண்டபத்தில் உட்காந்துருக்குதுகளே. ச்சே எப்படிதான் இப்படியெல்லாம் மனசு தோணுதுன்னே தெரிய மாட்டேங்கி. பாத்தியாட்டி எவ்வளோ செலவு பண்ணி என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்காளோ பாரு. இவ்வளோகள்கிட்ட எப்படிட்டு இவ்வளோ துட்டு வந்திருக்கும் தெரியலையேம்மா. நானும் அதான் யோசிக்கிறேன். நல்ல அழகாலாம் போட்டு வச்சிருக்கேன். அங்கே எங்கன்னு ஏசியை 10 ஏசிக்கு மேலே இருக்கு. எப்படி துட்டு வந்திருக்கும்? உடனே வேலை கடனை கிடனை வாங்கியிருப்பாளோ? இருக்கதே 4 செவுரு ஓட்ட விழுந்த வீடு, அந்த வீட்டை விற்றா கூட இவ்வளோ கிடைக்காது. என்ன என்ன பண்ணாலும்னு ஒன்றும் புரிய மாட்டேங்க. ஆத்தாலும் மவளும் ஒருவேளை உன் நொன்னங்கார எதுவும் கொடுத்துருப்பானோ? அவன் செஞ்சாலும் செய்வான் டி. இப்பெல்லாம் சரியா கணக்கெல்லாம் காட்டுறதே கிடையாது. அதுவும் இல்லாமல் காட்டினா நம்மளுக்கு என்ன விளங்கவா போகுது? உங்க அப்பாவுக்கு அப்புறம் எல்லாம் அவன் தானே பார்க்கான். அவன் ஒரு 10 லட்ச ரூபா எடுத்தா கூட நம்ம கம்பெனில என்ன கண்டுபிடிக்கவா முடியுது? அவங்க இது எதுவும் செஞ்சிருப்பானோன்னு வேற எனக்கு சந்தேகமா இருக்கு. சொல்ல முடியாதுமா, பொண்டாட்டிக்கு மாமியாருக்கும் பரிதாபப்பட்டு எல்லாம் செஞ்சாலும் செஞ்சிருப்பான். ஆ சம்மந்தி எம்மா வாங்கம்மா, எப்போ வந்து? இப்பதான் வந்தீங்களோ? ஆ ஆ நாங்களா வந்து உட்கார்ந்தாச்சு, இப்பதான் வந்து வாங்கன்னு கேக்குதியலோ. பிறகு ரொம்ப முறைதான். சம்மந்திகளுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு ரொம்ப அழகா கத்து வச்சிருக்கிய. தப்பா நினச்சிக்கிடாதே சம்மந்தி, இங்கே வேற யாரும் கிடையாதுல்ல. நான் ஒத்தாள் தான் கிடந்து எல்லாம் ஓடி பார்க்கணும். இந்த பொம்பளைகள் தான் எல்லாம் சப்போர்ட்டாக பார்த்துட்டு இருக்காவ. சாப்பாடு கொண்டு வந்து இறக்கிட்டு இருந்தாவ பார்த்துக்கோங்க. அதான் இடம் எங்கனேன்னு சொல்லிட்டு இருந்தேன், கவனிக்கல. இப்போதான் உங்களை பார்த்தோன்னே ஓடி வரேன். வாங்களேன் சாப்பிடுங்களேன், இட்லி எல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க வாங்க. வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் நாங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஆமாம், எத்தனை 10 மணிக்குன்னு சொன்னியே, மணி 9:30 ஆயிட்டுல. என்ன மண்டபத்துக்கு இன்னும் ஒரு ஆளை கூட வரக்கானோ? உங்க மகன் எங்க? சம்மந்தி உங்க மருமக பிள்ளைய இப்போ எடுத்துட்டு இருந்தா பார்த்துக்கோங்க, பால் கொடுக்குதேன்னு வீட்டில் இருக்கா சம்மந்தி. இப்போ வந்துருவாவ, எல்லாரும் இப்போ வந்துருவாவ. ஊர்க்காரவையெல்லாம் வந்துட்டாவ, ஒவ்வொரு வேலையா பார்த்துட்டு இருக்காவ. அதனாலதான் உங்க மருமக பேரனை தூக்கிட்டு இப்போ வந்துருவாளே. நீங்க வீட்டில் போய் பார்க்கலையோ? இல்லை இல்லை, என் மகன் மேக்கப்லாம் போட்டிருக்கா. வீட்டுக்கு போனால் அங்கே காற்று இருக்காது, ஒன்றும் இருக்காது, பேன் காத்துக்கெல்லாம் பத்தாது பார்த்துக்க. அதான் ஏசி இங்கே இருக்கலாம், அதனால நேரம் இங்கே வந்துட்டோம். பேரனை மண்டபத்தானே தூக்கிட்டு வரீங்க, அப்போ பார்த்துக்கிடியோம். ஆ சரி சம்மந்தி. சரி நீங்கள் உட்காந்துருங்க சம்மந்தி, நான் போய் பிள்ளை எல்லாம் எல்லாரையும் இங்கே கூட்டிட்டு வரேன் என்ன? ஆ சரி சரி, வேகமாக கூட்டிட்டு வாங்களே, முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும், நேரம் ஆகுது. ஆ சரி சம்மந்தி.
பாருங்க ராணி அக்கா, மல்லி அக்காவை எப்படியெல்லாம் அவமானப்படுத்துதாளுவன்னு. அந்த பிள்ளைய கூட வீட்டுல போய் பார்க்காம நேரா இங்க வந்து ஏசியில படுத்திருக்காளுவ. ஏசியில அம்மையும் மகளும். பார்த்தாவே எரிச்சலா வருதுக்கா. இவளுகளை இங்க எப்படிதான் இவளுக்கு கூட ஒரு வருஷம் அந்த பிள்ளை இருந்துட்டுனே தெரியல.
என் மாமியை விட 10 மங்கு இருப்பா போல சின்ன பொண்ணு. என்னன்னு இப்படி எல்லாம் இருக்காளோன்னு தெரிய மாட்டேங்குது. பாவம் வந்தாக்கா முகம் எப்படி வாடிட்டு பாரு. ஏக்கா ஏன்க்கா சும்மா விட்டீங்க? நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்க வேண்டியதானே, எதுக்கு நீங்க வாயை மூடிட்டு வாரியல மல்லியாக்கா? என்ன செய்ய ராணி, நம்ம பிள்ளை அங்கே இருக்கா, நம்ம தலை அவ மடியில எல்லாம் இருக்கு. அப்போ அவ என்ன பேசினாலும் பொறுத்து போக வேண்டியதான். சரி, இப்போ ஃபங்க்ஷன் வேறு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. பேரனுக்கு மொத மொத பேர் வைக்க ஒரு விசேஷம்னு ஆட்கரை கூப்பிட்டுருக்கோம். அவ பாட்டுக்கு லால் லால்னு கத்து வாட்டி பணக்காரின்னு தான் பேரு, ஒரு அறிவும் கிடையாது பார்த்துக்க. அவ பாட்டுக்கு ஆள் இருக்கா வைக்க ஒன்றும் நினைக்காம கத்துவா. சண்டை கிண்டை போட்டுட்டா என் மக வேற பயப்படுவாட்டி, எதுக்குனாலும் அழுவ வேற அவளுக்கு வந்துடும். பிள்ளை பயந்துடக்கூடாதுன்னு அமைதியாக வந்தேன். பார்த்துக்கிடுவோம். பார்த்தியாட்டே அந்த பிள்ளைய கூட வீட்டில் போய் பார்க்காம இங்கே வந்து உட்காந்துருக்களவு பத்தியா?
அதான் பாருங்கக்கா, எவ்வளோ ஒரு திமிரு அவளுக்கு.
என்ன செய்ய சின்ன பொண்ணு, எல்லாம் நடந்ததுக்கப்புறம் யோசிச்சு என்ன செய்ய, அந்த பையன் முகத்துக்காக பார்த்து பொண்ணை கொடுத்தேன். எல்லாரும் அன்னைக்கே சொன்னா அந்த பொம்பளை கொஞ்சம் குணம் சரி கிடையாது, பணக்காரி திமிரில் ஆடுவான்னு. நான் தான் சரி மாப்பிள்ளை குணம் நல்லது நல்லதுங்கனே, மாப்பிள்ளை தானே கடைசி வரைக்கும் கூட இருப்பான் வைப்பான்னு நினச்சி நான் பிள்ளைய கொடுத்துட்டேன். என்னமோ என்ன நடக்குது நடக்கும். இப்போ வச்சு முடிஞ்சதை பற்றி யோசிச்சு என்ன செய்ய முடியும், மாற்றவா முடியும்? இது சின்ன பொண்ணு அவளுக்கு பாட்டுக்கு தனியாக உட்காந்துருக்காளுவ. அப்படியே விட்டுட்டு போனால் இங்கே வந்து கவனிக்க கூட ஆள் இல்லை வைக்கலன்னு ஏதாவது சொல்லுவாளுவ சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு ராணி, நீங்கள் ரெண்டு பேரும் நான் வர வரைக்கும் கொஞ்சம் அவள்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்கீங்களாம்மா? நான் போய் அணுவை எல்லாரையும் கூப்பிட்டு வந்துடுறேன். ருக்கம் எல்லாரும் வீட்டில் இருக்காவ. ஒவ்வொரு ஆளாக மண்டபத்துக்கு தாட்டி விடுதே. எல்லாரும் அங்கே இங்கேயும் நின்றுருக்காவ. எல்லாரையும் மண்டபத்துக்கு வர சொல்லுதே. நேரம் ஆகிப்பட்டியா, இன்னொரு அரை மணி நேரம் தான் இருக்குது. நீங்கள் போங்க மல்லியாக்கா, நாங்கள் பார்த்துக்கிடியோம். ஆ சரிம்மா, நான் போய் எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேன். என்ன?
ஆ சரிக்கா. வாங்க ராணி அக்கா, இவளுகள்ட்ட எல்லாம் பேசவே பிடிக்க மாட்டேங்க. என்ன செய்ய, மல்லி அக்கா மூஞ்சிக்காக பார்க்க வேண்டியதா இருக்கு. வாங்க. ராணி அக்கா, இந்த பொம்பளைகளுக்கெல்லாம் அறிவே இல்லக்கா. வேலை பார்க்குற பொம்பளைகளுக்கு ஆள்காரையும் வர முன்னாடி என்னத்துக்கு இப்படி ஏசியெல்லாம் வீணா ஆன் பண்ணி போட்டிருக்குவ? நல்ல நல்ல விஐபி எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஆன் பண்ணி போட வேண்டியதானே, இப்பயே என்னத்துக்கு ஆன் பண்ணி போட்டிருக்குவ?
ஏய் வளர்ந்த பொண்ணே, ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா குடிக்க. தொண்டையில ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயே.
வளர்ந்த பொண்ணா? யாரும்மா நீ? இன்னும் உனக்கு என்ன கை கால் வழங்காமையா கிடக்கு? போ, போய் வேணா தண்ணி எடுத்து குடி. உன் கால்ல என்ன கேடோ இல்ல கையில கேடா? தண்ணி எடுத்துட்டு வந்து தரவா. போ, கண் நல்லா தானே இருக்கு, கையுங்கால் நல்லா தானே இருக்கு, போய் தண்ணி எடுத்து குடி.
ஏய், உனக்கு எவ்வளவு ஒரு திமிரு இருந்தா என்னையவே கை கால் வழங்கலே கால் வழங்கலேன்னு கேட்ப. உனக்கு வீட்டுக்கு வர உரம்பரைகளுக்கு எப்படி கவனிக்கணும் கூட இங்க சொல்லி தரலையே. உங்க ஊர்க்காரையில இப்படிதான் மரியாதை இல்லாம இருப்பீங்களா?
உரம்பரையா?
ஐயோ சின்ன பொண்ணு, நம்ம அனுவோட மாமியாவும் நாத்தனாவும் சின்ன பொண்ணு, ஆள் தெரியாமையே பேசிட்ட.
ஐயையோ அத்தை நீங்களா? அணுவோட மாமியாவும் நாத்தனாவுமா? ஐயையோ மன்னிச்சுக்கிடுங்க மன்னிச்சுக்கிடுங்க அத்தை. காலையில ரெண்டு பொம்பளைகளு சாணி எல்லாம் வாரேன்னு சொல்லிச்சு. நான் அந்த பொம்பளையில தான் இங்க உள்ள வந்து ஏசி போட்டு இருக்கோன்னு நினைச்சு பார்த்துட்டேன். நீங்க சாணி எல்லாம் வந்து பொம்பளை இல்லையோ?
ஏய், எங்களை பார்த்தா சாணி அள்ளுற மாதிரியா இருக்கு? எங்க வீடு கார் பார்க்கிங்க இந்த மண்டபத்தை விட பெருசுடி. இங்க தகுதிக்கெல்லாம் நாங்க இங்க வர்றதே பெருசு. அதானே முன்ன பின்ன பணக்காரவில பார்த்துருந்தா தானே தெரியும். பணக்காரவில வாழ்ந்ததும் கிடையாது, பணக்காரவில பார்த்ததும் கிடையாது. அப்புறம் எப்படி வாயை பழக்க தானே செய்விய?
நாங்க பணக்கார எல்லாம் பார்த்தது இல்ல, ஆனா நல்ல வீல பார்த்துருக்கோம். இங்க அனு மாமியான்னு தெரியாம சொல்லிட்டேன். தண்ணி தானே வேணா போய் எடுத்து குடிச்சுக்கிடுங்க. எனக்கு வேற நிறைய வேலை இருக்கு. ராணியக்கா வாங்க போய் நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஏன் அந்த ரெண்டு தொடப்பக்கிட்ட எடுத்து வெளியில போடு.
பாருமா, நம்மள தொடப்பக்கட்டேன்னு சொல்லுதா.
ஐயய்ய அனு நாத்தனா உங்களை சொல்லலாமா? அங்கே ரெண்டு தொடப்பக்கட்டையும் நடு மண்டபத்துல போட்டு வச்சிருக்கா பாருங்க. அதை தான் எடுத்து வெளியில போட சொன்னேன். உங்களுக்கே உங்களை பார்த்தா தொடப்பக்கட்டை மாதிரியா இருக்கு.
பாருமா, வேணும்னு எப்படிலாம் பேசிட்டு கேவலப்படுத்திட்டு போறான்னு. இவ்வளவுக்குலாம் இவ்வளவு தைரியம் இருக்குன்னு அவ கொடுத்து வச்சிருக்கா தானே. பாரு, அதான் இவ்வளோ நாள் இவ்வளவுக்குலாம் இப்படி தைரியம்லாம் கிடைக்காது. எவ்வளோ வாட்டி நான் வந்து போயிருக்கேன், என்ன பார்த்தா இவளுக்கு அடையாளம் தெரியாம இருக்கு. வேணும்னா தாண்டி எல்லாம் பேசிட்டு போறா. கை கால் வழங்கலன்னு கேக்குதா, தொடப்ப கட்டைங்க. விட்ரி விட்ரி, இன்னும் இப்போ அரை மணி நேரத்தில் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிரும். அவளை கூட்டிட்டு போய் அவள் படுத்துற பாடுல இனிமேல் எவ்வளோ இப்படி வாயே திறக்கக்கூடாது நம்மக்கிட்ட. சே, இதுக்கு தான் இந்த லோக்கல்ஸோட ஃபங்க்ஷனுக்குலாம் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். இதுகெல்லாம் பணக்காரவில முன்ன பின்ன பார்த்துருந்தா தானே எப்படி மரியாதை கொடுக்கணும் என்ன ஏதுன்னு தெரியும். இதுகளுக்கெல்லாம் அப்படியே அன்னாடம் காட்சிகள் டெய்லியும் கூலி எடுத்து வேலை பார்க்க ஆளுவல். இதுகள்ட்ட எல்லாம் வந்தால் எப்படி இருக்கும்? அன்னைக்கே சொன்னேன் இந்த லோக்கல் டீம்ல எல்லாம் பொண்ணு எடுக்காதுன்னு. நீயும் மயனும் கேட்காம தான் போய் பொண்ணு எடுத்து இன்னைக்கு சீரழியிற, எங்களையும் சேர்ந்து அசிங்கப்படுத்துதியா. நானாடி இது பண்ணி உங்க அண்ணங்காரன் தான் கேட்காம அன்னைக்கும் போய் விழுந்துட்டான். என்னைக்கு ஏன் பேச்ச கேட்குதான்? ஏன் பேச்ச கேட்டாதான் அவன் நல்லா இருப்பானே. ஏன் பேச்ச கேட்காம போய் விழுந்து விழுந்து தான் இப்படி கிடக்கான்.